ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to the new video. Save tree save Anamalai அப்படின்னு சொல்லிட்டு ஹேஷ்டேக் வந்து இப்போ ரீசெண்டாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆனைமலை ரோட்டில் இருக்கிற எல்லா ட்ரீயும் வெட்ட போகிறாங்க. அது இல்லாமல் தாத்தூர் டு சுங்கத்தில் இருக்கிற எல்லா ட்ரீயும் வெட்ட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்திருக்கு. இன்றைக்கி வந்து 18ஆம் தேதி, 19, 20, 21, 22ஆம் தேதி அன்னைக்கு வந்து வெட்ட போகிறதா வந்து ஒரு நியூஸ் சொல்லியிருக்காங்க. எந்தளவுக்கு உண்மைன்னு தெரில, பட் இருந்தாலும் வெட்டுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நேற்று ரீசெண்டாக ஒரு ஒர்க் விஷயமா வந்து நான் அம்பராம்பாளையம் போயிட்டு ரிட்டன் வரும்போது அந்த வழியாக வீடியோ எடுத்துகிட்டு தாத்தூரோடும் கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு வந்திருந்தேங்க, ஒரு ரீல்ஸ் போடலான்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம ஊரோட அடையாளமே பார்த்தீங்கன்னா இந்த இயற்கையில் கொஞ்சம் இந்த நேச்சுரல்ஸ் தான் நமக்கு வந்து மிகப்பெரிய அடையாளமாக இருக்குது. அந்த மரங்கள் எல்லாமே திங்கட்கிழமைக்கு அப்புறம் இருக்காது அப்படின்னு சொன்னால் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ அந்த ட்ரீயெல்லாம் கண்டிப்பாக சேவ் பண்ண வேண்டியது நம்மளோட கடமை, இந்த அரசாங்கத்தோட கடமையும். ஸோ அவங்களே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்காங்க. ஏசி ரூமில் உட்காந்து ஆர்டர் போடுறவங்களுக்கு வந்து மக்களோட வெப்பம் தெரியாது. இந்த பருவநிலை மாற்றமும் இயற்கை மாற்றமும் எதனால் ஏற்படுது அப்படிங்கிறது எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இங்கே பொள்ளாச்சிக்குள்ளே இருக்கிறதுல ஜமீனூத்துக்குள்ளே இருக்கிற மரங்கள் எல்லாம் வெட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் திருப்பூர் ரோட்டில் மரங்கள்லாம் வெட்டி ரோடு வந்து கொஞ்சம் பெருசு பண்ணியிருக்காங்க. இப்போ பொதுமக்கள் நாங்களோ இல்லை பார்த்துட்டு இருக்க நீங்களோ இப்போ ஊர் பொதுமக்களோ யாருமே ரோடு பெருசாக கேட்கல. நீங்கள் வணிகம் பெருசாக்கலாம், தப்பு கிடையாது. இருவழி பாதையாக்கலாம், இல்லை பாலம் போட்டு நீங்கள் வந்து பெருசாக்கலாம். வழித்தடங்களை மரங்களை வெட்டி தான் நீங்கள் வந்து ரோடு போடணும் அப்படிங்கிற எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. பட் இருந்தாலும் வெட்டியிருக்காங்க. கேட்க வேண்டியவங்களே ஆர்டர் போட்டாங்க அப்படின்னா எதுவுமே நம்மளால் பண்ண முடியாது. கண்டிப்பாக இந்த விஷயத்தை வந்து கண்டிப்பாக எல்லாருமே பேசி ஆகணும். இது எல்லாத்துக்கும் ரொம்ப ஒரு தடுக்கிறதுக்கான ஒரே ஒரு செயல் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு விரல் புரட்சி மட்டும்தான். நாளைக்கு எலெக்ஷன், கண்டிப்பாக எல்லாருமே ஓட் பண்ணியே ஆகணும். எல்லா ஓட்டையும் மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களோட ஒரு ஒரு ஓட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். எங்கேயோ எரிஞ்ச அமேசான் காடு தான் இன்றைக்கி நமக்கு இந்த அளவுக்கு ஹீட் வரக்கான ஒரு காரணமாக இருக்குன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியாது. ஏன்னா அதுதான் உண்மை. ஏன்னா ஓசோன் படலங்கிறது ரொம்ப எல்லாம் பெருசு கிடையாது. எந்த அளவுக்கு ஹீட்டை தாங்க முடியுமோ அந்த அளவுக்கு தான் ஹீட்டை தாங்கும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நிறைய ட்ராப்ஸ் இருக்குது, ஹோல்ஸ் இருக்குது. ஆனால் இந்த மாதிரியான நேச்சர்ஸ் எல்லாம் அழிக்கப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஓசோன் படலம் வந்து வீக்காகி ஹோல்ஸ் பெருசாக இருக்கிற வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இப்போ நமக்கு எப்படி வீட்டுக்குள்ளே உட்காரவே முடியாத அளவுக்கு ஹீட் இருக்கும், அதை விட இன்னும் பல மடங்கு அதிகமாக இருக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. இன்னும் ஒரு சில வருடங்களில் இதை விட வெப்பம் வந்து இன்னும் 2-3 டிகிரி அதிகமாகும்னு சொல்லியிருக்காங்க. கடல் மட்டமும் உயரப்போகுது. இயற்கை வந்து நம்மளை அழிக்க போகுதுங்க. இயற்கை அழிக்கிறது சரிதான் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா இயற்கை நம்மளை அழிக்கிறதும் சரிதான். கண்டிப்பாக இந்த விஷயத்தை வந்து கண்டிப்பாக எல்லோரும் பெருசாக்கணும். அந்த ட்ரீக்களை வந்து நம்ம தான் பாதுகாக்கணும். நம்ம வந்து இந்த மரங்கள் வந்து கவர்மெண்ட்டோ இல்லை இப்போ ஆட்சியில் இருக்கிறவங்களோ வச்சது கிடையாது. பல வருடங்களுக்கு முன்னாடி நம்ம நாடோட நல்லதுக்காக மரங்கள் வந்து நட்டப்பட்டிருக்காங்க. அதை அழிக்கிறதுக்கான உரிமையை வந்து யார் கொடுத்தாங்கன்னு தெரியாது. இதே நாம் போய் நாம் ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னா அது மிகப்பெரிய இஷ்யூ ஆகும். கவர்மெண்ட்டே நம்ம மேலே ஆக்ஷன் எடுக்கும். ஆனால் கவர்மெண்ட்டே இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னா யார் ஆக்ஷன் எடுப்பா? Save tree save Anamalai.